தொடர்ந்து பாஜகவிலிருந்து திரு ராம ஸ்ரீனிவாசன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். ராம ஸ்ரீனிவாசன், இந்த ஒரு குறிப்பிட்ட உரையில அவர் பேசியிருக்கிற மிக முக்கியமான விஷயம் நீட் விலக்குக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
இது ஒண்ணும் புதுசு இல்லைங்க. தமிழ்நாட்டுல பத்து வருஷமா பேசப்படுகிற அரசியல புதிதாக இதுல என்ன சொல்லிட்டாரு? பழைய மொந்தையில புதிய கல்லு, அவ்வளவுதான் Vijay பேசினது. நீட்டை எதிர்த்து கொண்டு ஏற்கனவே இங்க திமுக, காங்கிரஸ் இவங்க எல்லாம் ஒரு பத்து வருஷம் அரசியல் இங்க பண்ணிட்டு தானே இருக்காங்க. அதையே இவரும் பேசுறதுல இதுல என்ன புதுமையான அரசியல் என்ன வேண்டி கிடக்குதுல இருக்கு? நீட்டை வந்து
அரசியலில் புதுமை இல்லை என்றாலும் Vijay அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்த இடத்துல அவர் இதே நிலைப்பாடை சொல்லியிருக்காருங்கிறது தான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கக்கூடிய விஷயம்.
அவ்வளவுதான். அதைத்தான் அதைத்தாங்க நான் சொல்றேன், பழைய மொந்தையில புதிய கல்லு. ஏற்கனவே ஊறி போய் பேசப்படுகிற அரசியல்ல இவர் ஒரு புதுசா ஒரு நபர் வந்து பேசுறாருன்னு தான் இதை எடுத்துக்கணும். நீட்டை பத்தி, நீட்டினுடைய ஜெனிசிஸ் என்னன்னு Vijay க்கு தெரியுமா?
நீட்டை தாண்டி
நீட் எப்ப வந்தது, யார் ஆரம்பிச்சா, யார் கொண்டு வந்தாங்க, எந்த கவர்மெண்ட் வந்தது, இதுல என்னென்னலாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. இப்ப கூட உச்ச நீதிமன்றத்துல வந்து இது எனக்கு அந்த வழக்கு வந்து நிலுவையில தான் இருக்கு. மத்திய அரசு நாளை காலையில நீட்டை ரத்து செஞ்சு அறிவிப்பு வெளியிட முடியுமாங்க சொல்லுங்க? நான் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக உட்பட கட்சிகளுக்கு சவால் விட்டு கேட்கிறேன், நாளைக்கே மத்திய அரசு நீட் ரத்து செய்து அறிவிக்க விட முடியுமா? முடியாது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படிதான், அவங்களுடைய ஆலோசனையின்படிதான் நீட் தேர்வே வர கொண்டு வரப்பட்டது. அதுல எந்த மாநில உயர் நீதிமன்றமும் நீட்டுக்கு எதிரான வழக்கை விசாரிக்க கூடாது, உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் விசாரிக்கணும்னு எல்லா உயர் நீதிமன்ற வழக்குகளையும் கூட உச்ச நீதிமன்றம் தனதாக்கி கொண்டிருக்கிறது. அதனால இது முழுக்க முழுக்க நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுங்க. அதுல நீங்க குறுக்க வர்றதுக்கு ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. Vijay ஏதாவது புது சிலபஸ் போட்டு அவர் பாலிடிக்ஸ் பண்ணணுங்க. தமிழ்நாட்டுல பழைய சிலபஸ்லயே போட்டு அந்த காலத்து திராவிட அரசியலே பேசிட்டு இருக்க கூடாது. அவரு புது சிலபஸ் போடணும். கல்வி வந்து மாநிலங்களுக்கு வரணும்னு பேசியிருக்கிறாரு. அப்ப கல்வி யார் காலத்துல அது பொது பட்டியலுக்கு போச்சு? திமுக காலத்துலதான் ஐயா கலைஞர் முதலமைச்சரா இருக்கும்போதுதான் மாநில பட்டியல இருந்து பொது பட்டியலுக்கு போச்சு. பொதுப்பட்டியலை எடுத்தது யாரு? இந்திரா காந்தி அம்மா தான், காங்கிரஸ் தான். இப்போ பொதுப்பட்டியல்ல யாரு காலத்துல போச்சோ அந்த திமுகவும், கல்வியை பொதுப்பட்டியல்ல கொண்டு போய் வச்ச அதே காங்கிரஸும் இன்னைக்கு மத்தியில இந்தி கூட்டணின்னு வேடிக்கை காட்டிட்டு இருக்கிறாங்க. அது என்னங்க, சிங்கமும் மானும் புலியும் நரியும் ஒரே கூட்டணியில இருக்கு.
தீர்க்கப்படாத விஷயங்கள் நிறைய இருக்கும்போது தீர்க்கப்படாத விஷயங்கள் நிறைய இருக்கும்போது அந்த தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனைகளை குறித்து தான் பேச வேண்டியது இன்றைய அரசியல் கட்சி தலைவர்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது.
எடுத்தது அது, பறி கொடுத்தது அது.
இந்த நீட் முறைகேடு விவகாரம் இன்று நாடாளுமன்றத்தில் கூட எதிர் எதிரொலிச்சிருக்கு அப்படின்னும் போது அவர் பேசியிருக்கிற விஷயம் அவரும் அந்த ஒரு விஷயத்துக்கு இங்க இருக்கக்கூடிய பிரதான திராவிட கட்சிகளினுடைய நிலைப்பாடுல நிக்கிறாரு அப்படிங்கிறதை உணர்த்துவதாகத்தானே இருக்கு. அது வந்து அவருடைய நிலைப்பாடாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா?
இல்லைங்க, நீங்க தவறா நீங்க நீங்க தவறா புரிஞ்சிருக்கீங்க. நீங்க தவறான செய்தியை கொண்டு போறீங்க. இந்த இந்தி கூட்டணி கட்சிகள்ல திமுக ஒன்றினுடைய நிலைப்பாடு என்பது நீட்டு தேர்வே இருக்கக்கூடாது என்பது.
இந்தி கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள், காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ மற்ற கட்சிகளோ நீட்டு தேர்வுல நடந்த முறைகேடுகளை குறித்த இன்னைக்கு பிரச்சனை. அது நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு பேசப்படுவது என்பது நீட்டு தேர்வே ரத்து செய்யணும்னு யாரும் கோரிக்கை வைக்கல. காங்கிரஸ் நீட்டு தேர்வு கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி எங்கேயாவது நீட் தேர்வு கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? தமிழ்நாட்டுல மாத்திரம் சொல்றாங்க. அது இங்க கூட்டாளிகளுக்காக பேசுற பேச்சு. மார்க்சிஸ்ட் கட்சி கேரளாவை ஆட்சி பண்ணது நீட் தேர்வு இல்லையா? கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி பண்ணுகிறது நீட் தேர்வு இல்லையா? அப்போ நீட்டே வேண்டான்னு திமுக சொல்றதுக்கும் நீட் தேர்வுல முறைகேடு வேணான்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
அதே மாதிரி நீட்டினுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது வெறும் தமிழகத்திலிருந்து இல்ல, நீட்டினுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழகத்திலிருந்து வரக்கூடியதாக மட்டுமில்லை.
இது ரெண்டையும் ஒன்னாக்கி கொண்டு பேசக்கூடாது. நீங்க விஜய்க்கு அந்த அடிப்படை அரசியல் தெரியுமான்னு கேளுங்க.
ஏபிவிபி அதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, மகாராஷ்டிராவிலிருந்து அதற்கு எதிர்ப்பு இருக்கு. அப்ப இந்தியா முழுக்கவே பரவலாக நீட் முறைகேடுகள் குறித்த கேள்வியும் நீட் வேண்டாம் அப்படிங்கிற எதிர்ப்பும் இருக்கு இல்லைங்களா?
எனது நீட்டு முறைகேடுக்கான இங்க பாருங்க, அதைத்தான் நான் மறுபடியும் சொல்றேன். நீட்டு தேர்வுல நடந்த முறைகேடுகளுக்கான நடவடிக்கை என்பது வேறு, நீட்டு தேர்வே கூடாது என்பது வேறு. நீட்டு தேர்வு நீட்டு தேர்வே வேண்டாம், ரத்து பண்ணுங்க அப்படின்ற இடத்துல திமுக நின்று பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த நுட்பமான வித்தியாசம் வந்து Vijay அவர்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் சொல்றேன்.
நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இது மத்திய அரசு நினைத்தால் கூட ரத்து செய்ய முடியாத விஷயம் உச்சநீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது என்பதாக உங்கள் பதில் இருக்கிறது. இணைப்பில் வந்து எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராம சீனிவாசன். தொடர்ந்து இது குறித்த பல்வேறு விவாதங்களை நாம் முன்னெடுக்கலாம் ஒரு இடைவேளைக்கு பிறகு.